ஏங்க, இந்த வறுமை தான் எப்போதான் தீரும்னு தெரியல. 2 நாள் ஆச்சு அடுப்புல தீயே மூட்டல. பிள்ளைங்க பசியில அழுது அழுது கண்ணுல தண்ணி வத்தி போச்சுங்க.
எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல ராதாம்மா. என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துட்டேன். எதுவும் ஒர்க் அவுட் ஆகல.
ஏங்க, உங்க தம்பி மோகன் கிட்ட போய் கேட்டு பாருங்களேன். அவர் ஏதாச்சும் உதவி செய்யக்கூடும்ல.
நீ சொல்றதும் சரிதான். சரி, நாளைக்கே நான் போய் அவனை பார்க்கறேன். தம்பி மோகனா, எங்க வீட்டுல 2 நாளா அடுப்பு எரியலடா. பசங்க பசியில வாழ்றாங்கடா. கொஞ்சம் அரிசி இருந்தா குடுக்கறியாடா?
டேய் என்ன, உழைக்காதவன் பசியில தான்டா வாடுவான். நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சேன்டா. நீ அப்படிதானே பண்ணிருக்கணும் இல்லையா?
டேய் தம்பி, நம்ம ஒரே அப்பாவுக்கு பிறந்தவங்கடா. இந்த கஷ்டத்துல நீ தாண்டா உதவணும்.
போதும், இனிமே உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு நான் உதவ மாட்டேன். இங்கிருந்து போயிடு.
சுந்தரய்யா கண்ணீருடன் தலை குனிந்து திரும்புகிறார். ஒரு அடர்ந்த காட்டின் நடுவே பசியால் களைத்துப் போன நிலையில் சுந்தரய்யா நடக்கிறார். அப்போது ஒரு பெரிய வினோதமான பழ மரம் தென்படுகிறது.
பசியில கண்ணு பஞ்சா பறக்குது. அடேங்கப்பா, இவ்வளோ பெரிய பழ மரமா? இதை வச்சு இன்னைக்கு ராத்திரி ஓட்டிடலாம்.
நில், அந்த பழத்தை உண்ணாதே.
சாமி, யார் நீங்க? நான் ரொம்ப பசியில இருக்கேன். இந்த பழத்தை தான் சாப்பிட போறேன்.
மகனே, இந்த மரம் சாபத்திற்கு உள்ளானது. இதில் உள்ள ஒரு பழத்தை நீ உண்டாலும் உடனே ஒரு அரக்கன் தோன்றி உன்னை விழுங்கி விடுவான்.
ஐயோ, அப்படியா? என்னோட நேரமே சரியில்லை போல.
சுந்தரையா, உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரிகிறது. உனக்கு தெரியாத ஒரு இரகசியம் ஒன்று உள்ளது. உன் தந்தை இறக்கும் முன் உனக்கு ஒரு அதிர்ஷ்ட மோதிரத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் உன்னுடைய தம்பி மோகன் பேராசையால் அதை உனக்கு தெரியாமல் மறைத்து விட்டான். கவலைப்படாதே மகனே, உன்னுடையது ஒரு நாள் நிச்சயம் உனக்கே வந்து சேரும். அதுவரை நீ பொறுமையோடும் கருணையோடும் இந்த உலகில் வாழ வேண்டும். அதுதான் உண்மையான செல்வம். இதோ இந்த சில நாணயங்களை வைத்துக்கொள். இதைக் கொண்டு உன்னுடைய பசியை போக்கு.
என்று கூறி சாது மறைந்தார். வீட்டிற்கு திரும்பிய சுந்தரய்யா காயமடைந்த ஒரு பறவையை பார்க்கிறார்.
ஐயோ பாவம், என்னாச்சு இதுக்கு? அடிபட்டு கிடக்கே, இப்படியே விட்டா செத்து போயிடுமே.
சுந்தரய்யா பறவையை பத்திரமாக ஏந்தியபடி கிராமத்தின் மருத்துவரை நோக்கி விரைந்து செல்கின்றார்.
ஐயா மருத்துவரே, தயவு செஞ்சு இந்த பறவைக்கு சிகிச்சை அளியுங்கள். இதுக்கு காயம் பலமாக இருக்குது. இத முழுசா காப்பாத்தணும்னா நிறைய செலவாகுமே. உன்னால இந்த செலவை ஏத்துக்க முடியுமா? உன்கிட்ட காசு இருக்குதா? மனிதனானாலும் சரி, பறவையானாலும் சரி, கஷ்டத்துல இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் ஐயா. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, தயவு செய்து இதுக்கு சிகிச்சை அளியுங்கள்.
சுந்தரய்யா சாது கொடுத்த நாணயங்களை நினைவு கூர்ந்து அவற்றை எடுத்து மருத்துவரிடம் கொடுக்கின்றார். மருத்துவர் பணத்தை பெற்றுக்கொண்டு சிகிச்சையை ஆரம்பிக்கின்றார். அன்றிரவு சுந்தரய்யாவின் வீட்டில் இருந்த பறவை மெதுவாக பேசத் தொடங்குகிறது.
சுந்தரையா, நான் உன்னை சோதிக்க வந்தேன். உன் மனதில் உள்ள கருணையும் ஈகையும் அறிய வந்தேன். நீ உன் பொறுமையினாலும் இரக்கத்தினாலும் இந்த கடுமையான சோதனையில் வெற்றி பெற்று விட்டாய். இனி உனக்கு அதிர்ஷ்டம் திரும்பும். உன்னுடையது உன்னிடமே வந்து சேரும்.
சுந்தரய்யா நிலத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு மோதிரம் கிடைக்கிறது.
இந்த மோதிரம், இதுதான் சாது சொன்ன அந்த அதிர்ஷ்ட மோதிரமோ?
மோதிரம் கைக்கு வந்ததும் சுந்தரய்யா செல்வந்தராக மாறுகிறார். கிராமத்தில் அவருக்கு பெரிய மரியாதை கிடைக்கிறது.
அண்ணா, நான் அனைத்தையும் இழந்து விட்டேன். என்னை காப்பாற்று. மேலும் நீ அணிந்திருக்கும் அந்த மோதிரம் என்னுடையது. அதை என்னிடம் கொடு.
அப்பொழுது பறவை சாதுவாக மாறி,
மோகனா, இந்த மோதிரம் உன்னுடையது அல்ல. நீ அதை மறைத்தாய். ஆனால் தெய்வம் அநியாயத்தை அங்கீகரிக்காது. உன் அண்ணனின் கருணைக்கும் நேர்மைக்குமான பரிசு இது.
இதை கேட்ட மோகன் கண்ணீர் விட்டு தன் பேராசைக்காக மன்னிப்பு கேட்கிறான்.
அண்ணா, என்னை மன்னித்து விடு. நான் பேராசை கொண்டேன்.
மோகனா, நீ என் தம்பி. நீ தவறு செய்தாலும் நான் உன்னை மன்னிக்கிறேன். வா, நாம் இருவரும் இணைந்து இந்த செல்வத்தை அனுபவித்து வாழ்வோம்.
இந்த கதையோட நீதி என்னவென்றால், நேர்மை, இரக்கம் மற்றும் பொறுமை ஆகியவை வெற்றிக்கு வழிவகுக்கும் என்றும், பேராசை மற்றும் அகங்காரம் ஒருவரை வீழ்ச்சியடையச் செய்யும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க.